Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பாட்டி ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கேன். இந்த மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே வந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து அளந்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உயரம் அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலை வச்சு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? லைன் போட்டுக்கோங்க. கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. பாட்டி ப்ளவுஸ் இது. பாட்டி ப்ளவுஸ்னால் நம்ம வந்து ஃப்ரண்ட்லேயும் மடிக்கணும், பின்னாடி பேக்லேயும் மடிக்கணும். அதனால் நல்லா அந்த மாதிரி துணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து கழுத்துடைய அகலம் ப்ளஸ் நீளம் ஷோல்டர் எல்லாமே வந்து இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்துடைய அகலம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அகலம் வந்து 2 இன்ச்சு இருந்துச்சு. கரெக்டான அளவும் எடுக்கணும். ப்ளஸ் தையலுக்கு அழிஞ்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அப்புறம் விடுவோம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம மறந்துடுவோம். ஸோ அப்போயே வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழே கழுத்துக்கும் ஒரு 1/4 இன்ச்சு வந்து இது பண்ணுங்கள். 1/4 இன்ச்சு விட்டு வரைங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க பாட்டி ப்ளவுஸ் வந்து. இந்த பாட்டி ரெகுலர் கஸ்டமரு, எப்போவுமே என்கிட்ட தான் தைப்பாங்க. அதாவது இந்த பாட்டி வரமாட்டாங்க, அந்த தாத்தா தான் வருவார். தைக்க கொடுத்துட்டு தச்சுட்டியா தச்சுட்டியா பொழுதனே கேட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கிட்டு 1 இன்ச்சு விட்றேன். அது எதுக்குன்னா டாட் பிடிக்கிறதுக்கு. எல்லோரும் இந்த சைடில் வந்து விடுவாங்க. நான் வந்து முன்னாடி இந்த இடத்துல விட்டுட்டு நம்ம வந்து இடுப்பு சுற்றளவு அளவு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் தைக்கிறப்பையும் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவு வரும். நம்ம வந்து எங்கே பிடிக்கிறது என்னான்னு தெரியாமல் இருப்போம். இந்த மார்க்லேயே நம்ம வந்து தையல் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஆம்கோல் அளவு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எடுக்கிறோம். நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எடுப்பேன், இந்த மாதிரியும் எடுப்பேன்.
ப்ளவுஸை வந்து மார்பு சுற்றளவை டேப்பை வச்சு அளந்து அதை தான் நான் மெஷர்மெண்ட் பண்ணுவேன். இதை வந்து இப்போதைக்கு பண்ணுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் மார்பு சுற்றளவை வந்து நான் டேப்பை வச்சு அளப்பேன். ஏன்னா ஒவ்வொரு நேரம் வந்து துணியில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ப்ளவுஸில் வந்து ஏற்றி இறக்கி காமிக்கும். நம்ம இதுலேயும் குறிச்சிக்கலாம், டேப்பை வச்சு அளந்துக்கலாம். ரெண்டுலேயுமே நான் ரெண்டையுமே பார்த்துப்பேன். அப்போனா தான் எந்த டவுட் இல்லாமல் நல்லா கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து இருக்கும். பாட்டிங்களுக்கு ஃபிட்டாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. இருந்தாலுமே நான் வந்து எல்லா ப்ளவுஸு தைக்கலையும் மார்பு சுற்றளவை டேப்பை வச்சு நான் அளந்து தான் மார்க் பண்ணுவேன். அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எந்த சுருக்கமும் இல்லாமல் கழுத்து அங்கிட்டு இங்கிட்டு இது கோணிக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சு நம்ம வந்து மார்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். எடுத்தால் 19 கால் இருக்குது போல். அதை வந்து டேப் வச்சு அப்படியே மடித்து அந்த 19ல் பாதி எவ்வளோன்னு பாருங்கள். எவ்வளோன்னு பார்த்தா 9.75 வருது. இப்போ அந்த 9.75 வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், 9.75. அப்போ நம்ம வந்து அந்த ப்ளவுஸை வச்சு வரையில பாருங்களேன், ஒரு அரை இன்ச்சியாக கால் இன்ச்சு கூடவே தான் நம்ம வச்சுருக்கோம். அது வந்து இழுத்துக்கிறோம். அதனால தான் நான் டேப்பை வச்சு நான் அளந்துக்கிடுவேன். அப்போ இப்போ நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா டேப்பை வச்சு, அதை வந்து நம்ம வந்து நேராக வந்து ஒரு ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா மேலே கழுத்து வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கழுத்துக்கும் அந்த ஷோல்ட்ரு வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உயரத்தை எடுத்துக்கணும். ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ஆம்கோலுக்கும் இடுப்புக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த அளவை தான் இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி இன்னொரு மார்க் வச்சுக்கிறேன் பாருங்களேன். அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு மேலே கழுத்துலேருந்து ஷோல்டருக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த அளவை வந்து கீழே இந்த மாதிரி வச்சு அளந்துக்கணும். அளந்து எடுத்துட்டு ஸ்கேலில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, ஆம்கோல் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இது வந்து பாட்டி ப்ளவுஸுன்றதுனால நம்ம அவ்வளோவா குடஞ்சி வெட்ட தேவையில்ல. இது வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கேன் தையலுக்காக. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு அடுத்து வந்து கழுத்து கழுத்து பாருங்களேன், கழுத்து வந்து நான் மேலே 2 இன்ச்சு வச்சுருக்கேன். பாட்டி ப்ளவுஸுனால கீழே அதே 2 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு முன்கழுத்து நம்ம இதிலே வரையணும். முன்கழுத்து எப்படின்னா அளவு ப்ளவுஸை வச்சு ஷோல்டர்லேருந்து முன்கழுத்து எங்கே வருதுன்னு பார்த்து அதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு பாம்புக்குள்ள வச்சு பார்க்குறேன், கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் முன்கழுத்து கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து அந்த கழுத்து வந்து எங்கே வருதுன்னு பார்த்து அதை ஒரு அளவு வச்சுக்கோங்க. தையல் காலஞ்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? 2 மார்க் பண்ணியிருப்பேன். இது வந்து முன்கழுத்து. பின்கழுத்து நம்ம ஆல்ரெடி வரைஞ்சிட்டோம். இது வந்து முன்கழுத்து வரைகிறோம். இப்போ பின்கழுத்துக்கு வந்து அந்த ரெண்டாவது கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டில் வந்து இன்னொரு மார்க் பண்ணிக்கோங்க. பின் கழுத்து, இது வந்து பின் கழுத்து, அவ்வளோதான். இப்போ வந்து வெட்டிக்கலாம். சிசர் எடுத்து வெட்டிக்கோங்க. இந்த பாட்டியோட வீட்டுக்காரர் அவருக்கு வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார். என்னைக்கு வருஷம் செல்லுது என்னான்னு தெரில. அவங்க திவசத்துக்காக இந்த பாட்டி வந்து இந்த ப்ளவுஸை வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க பேத்தி கொண்டு வந்து தான் கொடுத்துருக்காங்க. அவங்க பேத்தி வந்து ஒரு 8 டாப் இருக்கும். ஆமாம், அது ஃபுல்லாமே பிடிச்சி தைக்க சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த பாட்டி ப்ளவுஸு, அப்புறம் அந்த பொண்ணோட அம்மா ப்ளவுஸு, இது எல்லாமே நான் வந்து கொடுக்கணும். அதனால தான் இன்றைக்கி ஒர்க்கு அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து சிசர் கட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு தான் ரொம்ப ஈஸி. ஏன்னா எங்கே மார்க் பண்ணியிருக்கோம் என்னான்னு நம்மளுக்கு வந்து தெரியாது இல்லையா. இந்த சிசர் கட் பண்ணியிருக்கோம்னா அப்போ இதுதான் கரெக்டான அளவு அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து மேலேயும் மடிப்பாக தான் இருக்கும், அதை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துட்டு முன்பக்கம் பின்பக்கம் ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து வெட்டிக்கணும். ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் வெட்ட போகிறேன் இல்லைங்களா, இது வந்து முன்கழுத்து. முன்னாடி நான் வந்து வரைஞ்சது வந்து இங்கே அச்சு இருந்துச்சு, அதனால் அதிலே நான் வெட்டிட்டேன். சாரி, நான் மறுபடியும் உங்களுக்கு வரைஞ்சி காட்டியிருக்கணும், மறந்துட்டேன். இப்போ வந்து திரும்ப இந்த இதை பேக் சைடை வச்சு இப்போ வந்து பேக் கழுத்து வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம்.
நம்ம இப்படி வெட்டையில் 2 3, அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையுமே தனித்தனியாக போட்டு தான் நம்ம வந்து கழுத்து வெட்டணும். ரெண்டையும் ஒன்றா வச்சு வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெட்டினோம்னா முன்னாடியும் கழுத்து இறங்கிக்கிறோம். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த சைடு வந்து நான் வந்து அந்த சிசர் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து ஸ்கேலை வச்சு அதே மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே இதுலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நான் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் தனித்தனியாக வெட்டணும், வெட்ட தான் வைக்கணும். ஏன்னா பட்டன் வைக்கணும், ப்ளஸ் அந்த வந்து காஜா பட்டன் வந்து அடிக்கணும். அப்புறம் யோசித்தேன், கீழே மடித்து தைக்கணும். ஒரே தான் மடித்து கிடிச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது கை. வாங்க கை எப்படி வெட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டிருக்கேன், நாலாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாலாக மடித்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் எந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக போட்டுட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க கையை வந்து நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கையோட உயரம் வந்து இப்படி தான் எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு கரெக்டான அளவு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு அந்த மாதிரி வச்சு அளவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைடில் இந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து நான் அப்படியே எடுத்துருவேன். எடுத்துட்டு மேலே வந்து டேப்பு வச்சு நான் அளந்துருவேன், உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி டேப்பு வச்சு எடுத்துகிட்டு அதே மாதிரி இந்த பக்கத்து அதே அளவு எடுத்துகிட்டு கீழே 3 இன்ச்சு வந்து இறக்கிடுவேன். இறக்கிட்டு இப்போ கரெக்டான அளவு மேலே கையை அளவு எடுத்தோம் இல்லையா, அதை வரைஞ்சிட்டு கீழே 3 இன்ச்சு இறக்கணும் பார்த்தீங்களா, அதை ஒரு பாதி கோடு போட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அம்கோல், அதை வந்து இங்கே வச்சு அந்த நம்ம சிசர் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அந்த கோட்டு மேலே வந்து வச்சு கரெக்டான அளவு எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு பக்கத்தில் வந்து தையலுக்கு துணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் வந்து நம்ம வந்து முன்னே ஃப்ரண்ட்டு பேக் வெட்டினோம் பார்த்தீங்களா, அதில் இருக்க அந்த சிசர் கட் அளவு தான் இங்கே வச்சுருக்கோம். அப்படின்டையில இந்த சிசர் கட் அளவும் அதுவும் கரெக்டாக நம்மளுக்கு வந்து உட்காரும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா நச்சுன்னு உட்காரும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணால் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், சைடு ஜாயிண்ட்டு நல்லாயிருக்கும், எல்லாமே கரெக்டாக வந்து இருக்கும். சிசர் கட் வந்து எப்போவுமே எல்லா மார்க்லேயும் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஈஸி. நான் எப்போயுமே இப்படி தான் சிசர் கட் பண்ணிக்கிருவேன். இப்போ வந்து பாட்டி ப்ளவுஸுக்கு வந்து நம்ம வந்து உள்வளை வெட்ட தேவையில்ல, இருந்தாலும் நான் லேசாக வந்து வெட்டி விட்டேன். இந்த மாதிரி லேசாக வந்து உள்வளைவு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு சிசர் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாட்டி ப்ளவுஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.